Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய Bus Route நீங்கள் பார்த்தீங்க. எம்ஜிஆர் சென்ட்ரல்லேருந்து எப்படி கிளாம்பாக்கம் போகிறதுன்றது. இன்றைக்கும் நீங்கள் வித்தியாசமான ஒரு ரூட்டில் எப்படி கிளாம்பாக்கம் நியூ மப்சல் பஸ் ஸ்டாண்ட் எப்படி போகிறதுன்றதான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிற வழி பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின்லேருந்து கிண்டி போயிட்டு கிண்டிலேருந்து கிளாம்பாக்கம் போகிறதுக்கு ரெண்டே வழி தாங்க. இந்த ரெண்டு மார்க்கத்தில் தான் இப்போ நான் கிளாம்பாக்கம் போய் ரீச் பண்ண போகிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12:30. நான் எத்தனை மணிக்கு கிளாம்பாக்கம் ரீச் பண்ணுறேன்றதை இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதுக்கேற்ற மாதிரி உங்கள் Timing ஐ நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ டைம் 12:30ங்க. நான் ஏன் இந்த மெட்ரோ ட்ரெயின் ஜேர்னியை சூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளாக தாங்க இருக்குது. ஆப்போசிட் ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா 18E bus உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி B186 அவைலபிளாக தான் இருக்கும். கண்டிப்பாக உட்காரத்துக்கு சீட் கிடைக்குமான்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். இதை விட பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பாரிஸ் போய்ட்டு அங்கேருந்து நீங்கள் உட்காந்துட்டு போகிறதாக பெஸ்ட்டு. ஆனால் அப்படி நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு Timing பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆகாது. இங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். திரும்ப அங்கேருந்து நீங்கள் இங்கே வரதுக்கு 20 மினிட்ஸ் ஆகும். இதுவே உங்களுக்கு கிட்டத்தட்ட 40 மினிட்ஸ் ஆகிடும். அதை விட பெஸ்ட்டு இப்போ நம்ம போகிறது தான். 12:30க்கு இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறேன். எத்தனை மணிக்கு போய் ரீச் பண்ணுறேன்றதை நம்ம போய் பார்க்கலாங்க. மெட்ரோ ட்ரெயினில் 2 ஃப்ளோர் பேஸ்மெண்ட்டில் இறங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது தான் டிக்கெட் கவுண்டர்.
From platform 2 இரண்டாம் நடைமேடையிலிருந்து புறப்படும். Next
ticket எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கும் பேஸ்மெண்ட் வந்தீங்கனாலே உங்களுக்கு ஏர்போர்ட் போகிறதுக்கான ட்ரெயின் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் அங்கே இறங்கக்கூடாது. அதுக்கும் கீழே 5th and 6th platform இருக்குது. அதில் 5th பிளாட்ஃபார்ம்லேருந்து தான் உங்களுக்கு இந்த ஏர்போர்ட் ட்ரெயின் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. சென்ட்ரல்லேருந்து இப்போ ட்ரெயினும் கிளம்பிடுச்சு. அடுத்ததா வர்ற ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா அரசினர் தோட்டம். அதாவது இந்த ஸ்டேஷன்ல நீங்க இறங்குனீங்கன்னா Omandurar multi speciality hospital, Ritchie street இங்கெல்லாம் போறவங்க இந்த ஸ்டேஷனை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க பார்க்கறது தான் Arasinar Thottam government estate metro station. இங்க இருந்து நீங்க Devi theatre, Ritchie street, Triplicane இங்கெல்லாம் போறவங்க இந்த ஸ்டேஷனை யூஸ் பண்ணிக்கலாம்.
Station NIC. Doors will open on the right.
LIC ஸ்டாப்பிங்கில் இறங்குனீங்கன்னா நீங்கள் LIC, Quaid Millath, Ethiraj college, Express Avenue இங்கெல்லாம் போகிறவங்க போகலாங்க.
NIC. Doors will open on the right. Station Thousand Lights. Doors will open on the right. அடுத்த நிறுத்தம் வலதுபுறம் உள்ள கதவுகள் திறக்கும்.
Thousand lights railway station நீங்கள் இறங்குனீங்கன்னா நியர் இருக்கிறதாங்க Sathyam theatre.
Thousand Lights.
AGDMS metro station. இப்போ பொதுவாக நீங்கள் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் எதுன்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே போர்டும் இருக்கும். அதே நேரத்தில் ட்ரெயின் ஒரு ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது right hand side, left hand சைட்லேயும் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, டோருக்கு மேலேயே இண்டிகேட்டர் மிஷின் மாதிரி ஒரு மிஷினும் இருக்கும். அதுலேயும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் வரப்போகிறது என்ன ஸ்டேஷன்ட்டு.
AGDMS. Please mind the gap. AGDMS. அன்பு இடைவெளியை கவனத்தில் கொள்ளவும். The next station, Teynampet. Doors will open on the right. அடுத்த நிறுத்தம் தேனாம்பேட்டை. உள்ள கதவுகள் திறக்கும். Teynampet. Please mind the gap. Teynampet.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வர்றது தான் Nandanam metro station. Nandanam railway station பக்கத்துலேயே இருக்கிறது தான் YMCA ground. D நகர்லாம் போகிறவங்க இந்த ஸ்டேஷன் யூஸ் பண்ணிக்கலாங்க.
Nandanam. Please mind the gap.
நந்தனத்துக்கு அடுத்ததாக வரப்போகிறதாங்க இந்த Saidapet.
Saidapet Metro. Please mind the gap. Saidapet Metro.
MGR central மெட்ரோலேருந்து இந்த சைதாப்பேட்டை வரைக்கும் முழுக்க முழுக்க பேஸ்மெண்ட்டில் தாங்க ட்ரெயின் போகும். இதுக்கு மேலே தான் ட்ரெயின் பில்லரில் போகும். 20 மினிட்ஸாக பேஸ்மெண்ட் travel முடிச்சு இப்போ ட்ரெயின் பில்லர் மேலே வந்துருச்சுங்க. இதில் வர்ற ஸ்டேஷன் தான் லிட்டில் மவுண்ட் மெட்ரோ. லிட்டில் மவுண்ட்டுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கிண்டி ரயில்வே ஸ்டேஷன். இது ஒரு முக்கியமான சிப்காட் ஸ்டேஷனுங்க.
Guindy Metro. Please mind the gap.
கிண்டிக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா
Arignar Anna Alathur Metro. Please mind the gap.
நீங்கள் ஏர்போர்ட் வர்றதுக்கு ரெண்டு வழி இருக்குது. நீங்கள் செகண்ட் பிளாட்ஃபார்ம் ஏறினீங்கன்னா கோயம்பேடு வழியாக ஈக்காட்டுத்தாங்கல் வந்து ஏர்போர்ட் போகிறது ஒரு வழி. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுத்துதாங்க. நீங்கள் இந்த அஞ்சாவது பிளாட்ஃபார்மில் விம்கோ நகர் ட்ரெயின் வரும்பொழுது அதில் ஏறினீங்கன்னா ஈஸியாக சீக்கிரமாக நீங்கள் இந்த ஏர்போர்ட் ரீச் பண்ணிடலாங்க. ஆலந்தூர் ஸ்டேஷன் முடிஞ்சு இப்போ நம்ம போயிட்டுருக்கோங்க. இதுவே நீங்கள் சென்ட் தாமஸ் மவுண்ட் போனோன்னா இந்த ஆலந்தூர் ஸ்டேஷனில் இறங்கி அப்ஸ்டேர்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு சென்ட் தாமஸ் மவுண்ட் ட்ரெயின் எல்லாமே வரும். அதுலேயும் நீங்கள் போகலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் நங்கநல்லூர் சாலை மெட்ரோ ஸ்டேஷன்.
Next train for Central Metro Will be leaving Meenambakkam Metro.
Nanganallur சாலைக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது
Meenambakkam Metro.
chennaiயில் பொதுவாக மீனம்பாக்கம் தான் ஏர்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மீனம்பாக்கம் இல்லைங்க, chennai இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னு ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா அதுதான். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. எம்ஜிஆர் சென்ட்ரல் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஏர்போர்ட் வர்றதுக்கு இதுதாங்க ஷார்ட்டஸ்ட் மெட்ரோ ட்ரெயின். ஈஸியாக நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 35 மினிட்ஸில் நீங்கள் இந்த ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணிடலாம். சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. உங்களுக்கு இந்த ஜேர்னி நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ நான் இந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம கிண்டி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வந்துட்டோம். இதில் உங்களுக்கு டுவர்ட்ஸ் நம்ம ஆப்போசிட் தான் போக போகிறோம். ஓகே வியூவர்ஸ், இந்த கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். அதாவது மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். நான் இறங்கின உடனே எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறதா நம்ம கிண்டி அர்பன் ரயில்வே ஸ்டேஷன். இது வழியாகவே நீங்கள் மேலே போயிட்டு அந்த பக்கம் ரேஸ் கோர்ஸ் பஸ் ஸ்டாப் போனீங்கன்னா உங்களுக்கு 18E G18 buses எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. பட் ஆனால் அந்த பஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக தான் வரும். ஆனால் இன்றைக்கி நம்ம போக போகிறது நம்ம கிண்டி சிப்காட் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கேருந்து 18A bus உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இப்போ வாங்க 18A பஸ்ஸை பிடிக்கலாம். இந்த சப்வே இறங்கி ஏறினீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கிண்டி மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சப்வே இறங்கி ஏறி ஃப்ரண்ட்டில் வரேங்க. இங்கே உங்களுக்கு ஷேர் ஆட்டோஸும் அவைலபிளாக இருக்கும். அதாவது இந்த ஷேர் ஆட்டோஸ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட்டூர்புரம், திருவான்மியூர்லாம் போகிறதுக்கு உண்டான ஷேர் ஆட்டோஸுக்கு வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த கிண்டி சிப்காட் பஸ் ஸ்டாண்டுங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு அந்த பக்கம் இருக்கிறது Guindy race course bus stop. Guindy race course bus ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு ப்ராட்வேலேருந்து வர, டி நகர்லேருந்து வர்ற பஸ்ஸஸ் எல்லாமே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் உங்களை இறக்கி விட்டு போவாங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே 18A கிளாம்பாக்கம் பஸ் இருக்குது. இந்த பஸ்ஸில் தான் ஏறி இப்போ நம்ம travel பண்ண போகிறோம். வாங்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் எப்படி போகிறதுன்றதை பார்க்கலாம். கிண்டி சிப்காட்லேருந்து இப்போது பஸ்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இது உங்களுக்கு 2 வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஈக்காட்டு தாங்கல் ஒலிம்பியா IT park வழியாக லெஃப்ட் கட் பண்ணி தான் இந்த பஸ்ஸு உங்களுக்கு பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம் வழியாக இப்போ கிளாம்பாக்கம் போக போகுதுங்க. கிண்டி சிப்காட்டுக்குள்ளேருந்து பஸ்ஸு லெஃப்ட் கட் பண்ணி இப்போது இந்த பஸ்ஸு கத்திப்பாரா பிரிட்ஜு மேலே தாங்க போயிட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கோயம்பேட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிமேட்டு இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தாங்க போக போகுது. கிண்டியிலேருந்து உங்களுக்கு ரெண்டு பக்கத்துலேருந்தும் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஆனால் இந்த சிப்காட் பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு உட்கார்ந்து போகிறதுக்கு நிறைய வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க.
15 மினிட்ஸுக்கு ஒரு பஸ்ஸு உங்களுக்கு இங்கேருந்து அவைலபிளாக இருக்குங்க. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதான் பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் மெட்ரோ நிலையம் பஸ் ஸ்டாப். ஆலந்தூர்லேருந்தும் பஸ் இப்போது ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த லெஃப்ட் தான் உங்களுக்கு உள்ளகரம் வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு உண்டான வழிங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் சிமெண்ட் ரோட் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் உள்ள நீங்கள் போனீங்கன்னா வர்றது தான் பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன். அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறதாங்க மீனம்பாக்கம் பஸ் ஸ்டாப். மீனம்பாக்கத்துக்கு அடுத்ததாக இந்த கருப்பு ஜூஸ் இருக்கிறதாங்க ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப். இதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது தான் உங்களுக்கு PVR cinemas grand Kallada. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் பல்லாவரம் பஸ் ஸ்டாப். பல்லாவரத்துலேருந்தும் பஸ் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜில் மேலே ஏறி நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா வர்றது தான் பள்ளிக்கரணை துரைப்பாக்கம் போகிறதுக்கு உண்டான வழி. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர்ஸ் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் குரோம்பேட்டையில் இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸ். அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் குரோம்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிறது தான் குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன். நெக்ஸ்ட்டு இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜு மேலே ஏறி இறங்குனீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வர்றது தான் சிட்லப்பாக்கம் அஸ்தினாபுரம். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாங்க Chromepet government hospital bus stop. இப்போ அதுக்கு அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தாங்க மெப்ஸ் பஸ் ஸ்டாப், அதாவது தாம்பரம் செனட்டோரியம் பஸ் ஸ்டாண்டோட பஸ் ஸ்டாப்புங்க. தாம்பரம் செனட்டோரியத்துலேருந்து பஸ்ஸு இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ எனக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கறது தான் இந்த தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கே போகிறதுக்கு உண்டான பிரிட்ஜுங்க. இதை இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. சென்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் கவுண்டரும் இருக்குது. நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு ஈஸியாகவே நீங்கள் பீச் ட்ரெயினோ இல்லை செங்கல்பட்டு ட்ரெயினோ அரக்கோணம் ட்ரெயினோ பிடிக்கலாங்க. இப்போது அடுத்ததாக பஸ் உள்ள என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா தாம்பரம் பஸ் ஸ்டாப்புங்க. தாம்பரத்துக்கு அடுத்து முதல்ல நிற்கிற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா இரும்புலியூர் பஸ் ஸ்டாப்புங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பீர்க்கங்கரணை பஸ் ஸ்டாப்பில் பஸ் நிற்காதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் பஸ் ஸ்டாண்டான பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்டு தாங்க வரப்போகுது. இப்போ பஸ் நிற்கிறது தான் பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Vandalur gate bus stop. Vandalur கேட்டுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜு தாங்க வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ்க்கு போகிறதுக்கு உண்டான பிரிட்ஜு. பிரிட்ஜு தாண்டின உடனே வர்றது தாங்க வண்டலூர் ஜூ, அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா. இந்த வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாண்ட் முடிஞ்ச உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா திருப்போரூர் போகிறதுக்கு உண்டான வழி இருக்குங்க. இங்கேருந்தே உங்களுக்கு Kilambakkam bus stand just walkable distance தான். பஸ் ஸ்டாண்ட் முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலப்பாக்கட்டி, புகாரி, உள்ளே பார்த்தீங்கன்னா சங்கீதா, கணபதி பவன், ஆர்ஆர் ஃபுட் பாயிண்ட்னு நிறைய ஹோட்டல்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், கிண்டியில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஓகே, நாம இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 ஹவருங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ், 1 ஹவர் 20 மினிட்ஸில் நான் இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணியிருக்கேன். இது வந்து நார்மல் டைமில். இதுவே நீங்கள் ஈவினிங்கில் வரதா இருந்தாலும் காலையில் வரதா இருந்தாலும் இதுலேருந்து ஒரு half an hour 45 minutes extra time வச்சு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இந்த கிளாம்பாக்கம், அதாவது நீங்கள் பர்டிகுலர் டைமில் பஸ் ஏறணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஏர்லியராக கிளம்புங்க, இந்த கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணிடலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.